இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் ஜெனரல் ரிவ்யூ. அப்பளம் சாப்பிடுவதால் உடலுக்கு ஆரோக்கியமானதா மற்றும் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதா என்பதை இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம். அப்பளம் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அப்பளங்கள் உடலுக்கு நல்லதா கெட்டதா என தெரியாமலேயே இது நாள் வரை சாப்பிட்டு வருகிறோம். உடல் ஆரோக்கியத்திற்கு அப்பளம் பயனளிக்கிறதா இல்லையா என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள். மதிய நேரத்தில் எந்த உணவு சாப்பிட்டாலும் அதோடு இரண்டு அப்பளம் இருந்தால் வயிறு நிரம்பியது போல உணர்வோம். மொறுமொறு சுவை கொண்ட அப்பளம் தென்னிந்தியாவில் மிகவும் பிரபலமானது. சாம்பார் சாதம் அப்பளம், பருப்பு சாதம் அப்பளம், ரசம் சாதம் அப்பளம் இந்த காம்போக்களை விரும்பாத நபர்களே இருக்க முடியாது. அப்பளம் அதன் செய்முறையை வைத்து வடிவங்களில் வேறுபடுகிறது. வெயிலில் காய வைக்கப்படும் அப்பளம் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்தது. இதை நாம் எண்ணெயில் பொரித்து அல்லது சுட்டு சாப்பிடுகிறோம். அப்பளத்தை அளவோடு அவை உடலுக்கு நன்மை பயக்கும். அளவுக்கு மீறினால் அப்பளமும் நஞ்சு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உப்பு நிறைந்த அப்பளம். அப்பளம் தயாரிக்க உப்பு முக்கிய பொருளாகும். அப்பளத்தில் பயன்படுத்தப்படும் குறிப்பிட்ட அளவு உப்பு அவற்றுக்கு சுவை சேர்க்கின்றன. இந்திய உணவுகளின் செய்முறை உப்பு மற்றும் மசாலா பொருட்களை கொண்டது. நாம் உடலுக்கு தேவையான அளவை விட உப்பு உட்கொண்டால் இரத்தத்தில் உப்பு அளவு அதிகரிக்கும். அப்பளத்தில் உள்ள உப்பு உடலில் இரத்த அழுத்தம், நீர்த்தேக்கம், வயிறு உபசம், தாகம் அதிகரிப்பு மற்றும் சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கும். எல்லா அப்பளங்களும் உடலுக்கு நல்லதல்ல. ஒரு சில அப்பளங்களை தொடர்ந்து சாப்பிடும்போது அசிடிட்டி மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். அப்பளம் பிடிக்கும் என்ற காரணத்தால் பலர் ஒரே வேளையில் நான்கைந்து எண்ணிக்கை சாப்பிடுவர். இது உடலுக்கு நல்லதல்ல. மலச்சிக்கலை ஏற்படுத்தும் அப்பளம். அப்பளத்தை அதிகளவில் சாப்பிடும்போது செரிமான சமயத்தில் அவற்றின் மாவு வயிற்றில் ஒட்டிக்கொள்ளும். இதனால் மலச்சிக்கல், வாய்வு தொல்லை ஆகியவற்றை எதிர்கொள்ள நேரிடும். அப்பளம் பொரிக்கும் எண்ணெயின் தரம். ஒரே எண்ணெயில் அப்பளங்களை மீண்டும் மீண்டும் பொரித்தால் அதில் டிரான்ஸ்பேட் அதிகமாகும் அல்லது எண்ணெயின் தரம் குறைந்து உடலுக்கு தீங்காக அமையும். நமக்கு சந்தைகளில் கிடைக்கும் பெரும்பாலான அப்பளங்கள் தரமற்றவை. இதனால் உடலில் கெட்ட கொழுப்பு அதிகரித்து இதய பிரச்சனை, சர்க்கரை நோய் ஏற்படலாம்.
அப்பளம் தயாரிக்கும் முறை. அப்பளத்தை தயாரிக்க அவற்றை வெயிலில் வைத்தாக வேண்டும். அப்போது அவற்றின் தூய்மை கேள்விக்குறியாகிறது. மேலும் சுகாதாரமற்ற இடத்தில் வைக்கப்பட்டால் சாப்பிடும் நபருக்கு தொற்று ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. அப்பளங்களை எண்ணெயில் வறுத்து அல்லது சுட்டு சாப்பிடுவதற்கு பதிலாக மைக்ரோவேவ் ஓவனில் வறுத்து சாப்பிடலாம். அது உடலுக்கு நல்லது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் ஜெனரல் ரிவ்யூ.